ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா வந்து அமரு. உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை விதமான குறைகளையும் அத்தனை விதமான விஷயங்களையும் என்னிடம் வந்து கொட்டு. உனக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் நான் தருகிறேன். எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பார்த்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இதுதான் கஷ்டம் என்று நீ பார்க்க போவதற்கு ஒன்றுமே அல்ல. நிறைய நிறைய போராட்டங்கள், நிறைய நிறைய வேதனைகள், மன உளைச்சல்கள் என்று அதிகமான விஷயங்களை பார்த்து விட்டாய். இனிமேல் நீ பார்ப்பதற்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உள்ளது. அது என்னவென்றால் நல்ல விஷயம். அதாவது இதுவரைக்கும் நடக்காமல் இருந்ததல்லவா? இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்காமல் இருந்ததோ அது எல்லாவற்றையும் நடத்துவது அது என்னுடைய பொறுப்பாகும். வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இங்கு கிடைக்காதது உனக்கு கிடைத்திருக்கிறது. அது என்ன வாராகி அம்மா என்று நீ கேட்கலாம். அது என்னவென்றால் ஒன்றே ஒன்றுதான், தெய்வத்துடைய பலங்கள். இங்கு நிறைய பேருக்கு வேதனையெல்லாம் இருந்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு நிலையிலும் சரிதான், எந்த ஒரு பொழுதிலும் சரிதான், வாழ்க்கையில் ஜெயிப்போம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்காது. ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, அதாவது நம் ஜெயித்து விடுவோம் வாழ்க்கையில் என்ற ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தை உன்னுடைய மனதில் வைத்ததே இந்த வாராகிதான். வெற்றியின் நாயகி, அதாவது வெற்றியின் நாயகி ஆகிய நான் எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் எந்த பொழுதிலும் எப்படி வேண்டுமானாலும் உதவியையே செய்வேன். ஒரு இடத்தில் கூட வாழ்க்கையில் உதவி என்ற ஒன்றை செய்யாமல் உன்னை தத்தளிக்க விடமாட்டேன். நான் எப்பொழுதுமே சொல்வேன் அல்லவா, நீ யாரை நம்புகிறாயோ இல்லையோ என்னை நம்பு, நான் உன்னை அரவணைத்து காப்பாற்றுவேன் என்று. ஆனால் நீ அனைத்தையும் கேட்டாயா? உன்னுடைய இஷ்டத்திற்குத்தான் நீ இருக்கிறாய். உன் இஷ்டத்திற்கு இருந்தாலும் இந்த வாராகியானவள் வெற்றியின் நாயகி என்ன சொல்கிறேன் என்பதை கொஞ்சம் புரிந்து கொஞ்சம் தெரிந்து செய்யலாம் அல்லவா? பேச்சை கேட்கக்கூடாது என்ற முடிவா?
தங்க பிள்ளைக்கு நல்லது செய்ய நான் உள்ளேன். என்னுடைய பிள்ளையை அரவணைத்து நல்ல வழியில் கொண்டு அழைத்து செல்ல நான் உள்ளேன். வெறுப்புகள் ஆயிரம் இருக்கட்டும், ஆனால் அனைத்திலும் வெற்றியை கொடுக்க நான் உள்ளேன். யாரை பார்த்தும் எந்த நிலையிலும் பயங்கள் வேண்டாம். எல்லா நிலையிலும் அதிசயத்தை கொடுக்க நான் உள்ளேன். எல்லாவற்றுக்கும் நான் இருக்கிறேன். புரிந்ததா? சில பேருக்கு என்ன செய்தாலும் முன்னேற்றமே இல்லை என்ற ஒரு கவலை. ஆனால் நான் மட்டும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அது நேரத்தையும் காலத்தையும் பொறுத்துதான். புரிந்ததா? அது காலத்தையும் நேரத்தையும் பொறுத்ததுதான். எப்பொழுது யாருக்கு நல்ல நேரம் வரும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. சரியா? அதே மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் நல்லது வரும். எல்லா நேரத்திலேயும் எல்லா காலத்திலேயும் உனக்கு துணை நான் உண்டு. வெறுப்போ உன் மீது எந்த ஒரு விஷயத்தையோ நான் உன் மீது எப்பொழுதும் எல்லா பொழுதும் திணிப்பதல்ல. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசைகள் படியே உன்னுடைய ஆசைகள் படியோ அனைத்து விஷயங்களும் நலமோடும் வளமோடும் நடக்கும். நிறைய காலங்கள் வாழ்வில் நீ ஏமாந்து விட்டாய். இதற்கு பிறகு வாழ்வில் நீ ஒரு காலமும் ஒரு நேரமும் ஏமாற மாட்டாய் என்பதையே சொல்லிக் கொள்கிறேன். ஏமாற்றம் என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு அசிங்கம், வலிகள், வேதனைகள் என்று ஆயிரம் சொல்லலாம். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லிக் கொள்கிறேன். இது அசிங்கமோ வேதனையாகவோ எடுத்துக்கொள்ளாமல் மற்றவர்கள் யார் என்பதையே புரிந்து கொள் என்பதை. நான் உன் குடும்பம், உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷமும் என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். எதிலேயும் உனக்கு துரோகத்தை செய்துவிடவே கூடாது. எல்லா விஷயத்திலேயும் அற்புதத்தையே வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே தர வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. அந்த ஆசைகளும் கனவுகளும் எல்லா நாளும் அற்புதமாக நடக்கும். எந்த நிலையிலும் உன்னுடைய ஆசைகளை நான் கட்டி போட மாட்டேன். உன்னுடைய ஆசைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இன்பமாக நடத்தி வைப்பேன். நாலு பேருக்கு மத்தியில் சிரித்து சந்தோஷமாக இரு. நாலு பேருக்கு மத்தியில் எப்பொழுதும் எல்லா நேரத்திலேயும் என்னால் முடியும் எல்லா விதத்தையும் அற்புதமாக நடத்தி அற்புதமாக வெல்ல முடியும் என்பதையே நம்பு. நீ, உன் குடும்பம் எல்லாமும் எனக்கு எப்பொழுதும் பிடித்தவர்களே. அப்படி இருக்கும்போது துரோகத்தை நான் எப்படி செய்வேன்? துரோகத்தை ஒரு பொழுதும் ஒரு நாளும் நான் செய்ய மாட்டேன். நல்லதற்கான காலம் கைகூடிவிட்டது. நல்லதற்கான யோகம் கைகூடிவிட்டது. நல்லதுகள் நடக்க வேண்டிய நாள் வெகு தூரத்தில் இல்லாமல் பக்கத்தில் வந்துவிட்டது. இதற்கு மேலும் என்னத்தான் உனக்கு தேவை? என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும்? எல்லாமும் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு பொழுதிலும் உனக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து வைக்க நான் இருக்கும்போது உனக்கு எதுவும் கவலை வேண்டாம். சந்தோஷமாக இருந்தால் எல்லா விஷயத்திலேயும் வெற்றிகள் கிடைக்கும். சந்தோஷமாக இருங்கள். முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உதவி செய்ய முடியவில்லை என்றால் அமைதியாக இருங்கள். நான் இருக்கிறேன், எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி ஆகிய நான். ஜெய் வாராகி.